மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி தொடரில் நாம் இணைந்திருக்கிறோம். இணைந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி நிறைந்த வாழ்த்துகள். நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் நாம் தொடர்கிறோம். இன்று நாம் பார்க்கின்ற அந்த குறள், குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நிற்கிறவர்கள், குணம், நற்குணம், நற்பண்பு இவற்றிலே ஒரு மலை போன்று உயர்ந்து நிற்கிறவர்கள், அவர்களுடைய வெகுளி, வெகுளி என்றால் கோபம், சினம், சீற்றம். அப்படி நற்பண்புகளில் நிலைத்திருக்கிற ஒருவர் சீற்றம் கொள்வது கணமேயும் காத்தல் அரிது. அப்படிப்பட்ட சீற்றத்தை, சினத்தை கண்இமைக்கும் நேரம் அளவுக்கு கூட அந்த சீற்றத்திலிருந்து நம்மை காத்து கொள்ளுதல் என்பது அது கடினமானது, அரிதானது என்பதாக இந்த குறள் சொல்கிறது. ஆக குணத்தில் உயர்ந்தவர்கள் சினம் கொள்ள மாட்டார்கள். ஆயினும் சினம் கொள்வதற்கு தேவை எழுகின்ற பொழுது அவர்கள் கண்ணிமைக்கும் நேரம் மட்டுமே சினம் கொள்வதாக இருந்தாலும் அந்த சினத்தில் இருந்து சினத்துக்குரியவர் தன்னை காத்து கொள்ளுதல் என்பது அரிதான ஒன்றாக இருக்கும். எனவே இதனுடைய செய்தி என்ன? நற்பண்புடையவர்கள், நற்குணமுடையவர்கள், இறை அடியார்கள், இறையாட்சியில் ஈடுபடுகிறவர்கள், இவர்களுடைய கோபத்திற்கு இங்கு யாருமே ஆளாகிவிடக்கூடாது. மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும் என்பது ஒரு செய்தியாக இங்கே வருகிறது. இயேசு கோயிலிலே சாட்டை எடுக்கிறார். அவ்வாறு எடுத்து அங்கு ஏழை எளிய மக்களையெல்லாம் சுரண்டியவர்கள் அவர்களையெல்லாம் அடித்து விரட்டுகிறார். பறவைகளையெல்லாம், புறாக்களையெல்லாம் அந்த கூடுகளை திறந்துவிட்டு பறக்க விடுகிறார். நாணயம் மாற்றுவோருடைய இந்த மேசைகளையெல்லாம் கீழே வீழ்த்துகிறார். இவற்றையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அங்கு சீடர்கள் ஒரு இறை மொழியை நினைவுபடுத்துகிறார்கள். உம் இல்லத்தின் மீது உள்ள ஆர்வம் என்னை எரித்து விடுகிறது. அந்த அளவுக்கு இயேசு கையில் சாட்டை எடுத்து வெகுண்டெழுவதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு கணமேயும் நேரம்தான். அப்படி இருப்பினும் அந்த நேரத்தில் எழுகிற அந்த சினத்தை கூட எதிர்கொள்வதற்கு அவர்களால் இயலவில்லை. அங்கு ஏரோது செய்த அந்த குற்றத்தை எல்லாம் திருமுழுக்கு அருளப்பர் சுட்டி காட்டுகின்ற பொழுது அதில் எழுகிற அந்த கோப கனலை எதிர்கொள்வதற்கு ஏரோதால் இயலவில்லை. இவ்வாறு குணத்திலே குன்று போன்று உயர்ந்து நிற்கிறவர்களுடைய அந்த கோபம் என்பது கண நேரம் என்றாலுமே கூட அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வது கடினம். இங்கே நாம் இரண்டு பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, நாம் குணத்திலே குன்றேறி நின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நிற்பதற்கு இந்த இறையாட்சிக்குரிய சிந்தனைகளையும் செயல்களையும் நாம் உள்ளத்தில் பதித்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய சிந்தனை, சொல், செயல் இவை அனைத்துமே நிகழ வேண்டும்.
அதே வேளையில் நாம் இந்த சமூகத்திலே குணத்தில் உயர்ந்து நிற்கிறவர்களுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. மற்றவர்களையும் ஆளாகி விடாத அளவுக்கு நாம் தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும் என்று இந்த குறள் நெறி நமக்கு சுட்டி காட்டுகிறது. யார் அந்த குணத்தில் உயர்ந்து நிற்கிறவர்களாக நாம் பார்க்கிறோம்? என்னை பின்பற்றுகிறவர் அவர் தொண்டரை போன்று செயல்பட வேண்டும். யார் முதல்வராக இருக்க விரும்புகிறாரோ அவர் பணியாளராக இருக்க வேண்டும். அனைவருக்கும் கடை நிலையினராக இருந்து பணியாற்றுகிற தொண்டாற்றுகிற ஒருவர்தான் குணத்திலே குன்றேறி நின்றவர் போன்று இருப்பார் என்கின்ற அந்த ஒரு செய்தியை இறையாட்சி நெறியிலே இறை வார்த்தையிலே நாம் கற்றறிகிறோம். அந்த வகையில் நாம் இன்று ஏற்றிருக்கிற இந்த செய்தியை இந்த நாளுக்குரிய ஒரு செய்தியாக ஏற்று வாழ்வதற்கு உறுதியேற்போம். எனவே நாம் இந்த திருக்குறளை மீண்டும் ஒரு முறை சொல்வதற்கு முயல்வோம். நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்கு இந்த குணத்தில் உயர்ந்து நிற்பதற்குரிய வாய்ப்பு சூழலையும் உருவாக்குவதற்கு இன்று நாம் திட்டமிட்டுக் கொள்வோம். குறளை சொல்ல சொல்ல நாம் இணைந்து சொல்ல முயல்வோம். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். அதுவரையில் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நன்றி.